Bakkiyalakshmi சீரியல்ல இருந்து ராதிகாவா நடிக்கிற Reshma விலக போகிறாங்களா? அவங்களே போட்ட போஸ்ட்டு குவீர கமெண்ட். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா Radhika கேரக்டரில் நடிகர் Reshma Pasupuleti தான் நடிச்சிட்டு வராங்க. இவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட ஃபோட்டோவை பார்த்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க சீரியல்லேருந்து விலக போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஆக்சுவலாக நடிகர் Reshma Pasupuleti பார்த்தீங்கன்னா சீரியலில் மட்டும் இல்லாமல் ஒரு சில திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் இவங்க வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்த புஷ்பா கேரக்டர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெரிய அளவில் பிரபலத்தை பெற்றுக் கொடுத்துச்சு. அந்த திரைப்படத்துக்கு அப்புறமா ஒரு சில திரைப்படங்களையும் நடிச்சிருந்தாங்க. ஆனாலுமே இவங்க சூரிக்கு ஜோடியாக வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் திரைப்படத்தில் நடிச்சது தான் இப்போ வரைக்குமே பிரபலமாக பேசப்படுது. திரைப்படங்களில் மட்டும் இல்லாமல் சீரியல்லையுமே நடிச்சிருக்கிறாங்க. பிக் பாஸ் ஷோவில் இவங்க கலந்துக்கிட்டு இவங்களுடைய சோக கதையை சொன்னதுக்கு அப்புறமா இவங்க மேலே இருந்த பார்வையே ரசிகர்களுக்கு மாறி இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அது வரைக்குமே இவங்க இன்ஸ்டாகிராமில் அதிகமான ஃபோட்டோஷூட் அண்ட் ரீல்ஸ் வீடியோக்கள் வெளியிட்டு ரசிகர்கள் மத்தியில் ஒரு கிளாமர் குயினாக வலம் வந்தாங்க. ஆனால் பிக் பாஸ் ஷோவில் அவங்களுடைய சோக கதை பலரையுமே ஃபீல் பண்ண வச்சுது. அதே போல் விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலில் இவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் பிரபலம் கிடச்சிருக்குது. ஜீ தமிழில் ஒளிபரப்பான சீதாராமன் சீரியலில் வில்லியாவும் நடிச்சிருந்தாங்க. அதே போல் அபி டெய்லர் சீரியல்லையுமே இவங்க வில்லியாக தான் நடிச்சிருந்தாங்க. ஆனால் பாக்கியலட்சுமி சீரியலில் தான் இவங்க ஒரு பாசிட்டிவான கேரக்டரில் நடிச்சிட்டு வராங்க. பாக்கியாவுக்கு ஆரம்பத்தில் ஒரு நல்ல தோழியாக இருந்த Radhika இப்போ கோபியினுடைய இரண்டாவது மனைவியாக மாறி இருக்கிறாங்க. இப்போது கோபி செஞ்ச திருட்டு வேலைகள் எல்லாமே பாக்கியாவுக்கு தெரிய வந்திருக்கிற நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா கோபியை வந்துட்டு பாக்கியா ஜெயிலுக்குமே அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும்போது Radhika பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. கோபி செய்கிற தப்புகள் தப்பு அப்படிங்கிற மாதிரி நேற்று கூட Radhika பேசியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் கோபி அரெஸ்ட் ஆகும்போது கோவத்தில் Radhika நிற்கும்போது கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பாக்கியா மேலே கோவப்படுறாங்களா, அப்படி இல்லைன்னா தப்பு செஞ்சது கோபி தான் அப்படிங்கிற மாதிரி கோபிக்கு எதிராக எதிர்த்து நிற்க போகிறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இப்படியான நிலையில தான் பாக்கியலட்சுமி சீரியலில் எடுத்த ஒரு சில ஃபோட்டோக்களை Reshma தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்த்ததும் இவங்க சீரியல்லேருந்து விலக போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழுப்பிட்டு வராங்க. காரணம், இவங்க இப்போ ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் சீசன் டூவில் ஒரு முக்கியமான கேரக்டரில் என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. அந்த சீரியலில் இனி அவங்களுடைய கேரக்டர் தான் அதிகமான முக்கியத்துவம் உள்ள நிலையில் அதுக்காக பாக்கியலட்சுமி சீரியலிருந்து விலகிறதுக்கு முடிவெடுத்திருக்கிறாங்களா? ஸோ அதனால தான் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பாக்கியலட்சுமி சீரியல் ஃபோட்டோக்களை அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியா இப்போ பலருமே பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஆனாலும் Reshma இது குறித்து எந்த விளக்கமும் இது வரைக்கும் கொடுக்கல. இதுக்கு முன்னாடி இவங்க சீதாராமன் சீரியல்லையும் பாக்கியலட்சுமி சீரியல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நேரத்தில் தான் நடிச்சிருந்தாங்க. அப்போ கூட நான் ஒரு சீரியல்லேருந்து விலகலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று கூட வெளியிட்டிருந்தாங்க. இதனால் சீக்கிரமே ரசிகர்களுடைய கேள்விகளுக்கு Reshma பதில் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இனிவே அதை நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் Radhika கேரக்டரில் Reshma எப்படி நடிச்சிட்டு வராங்க, அவங்க ஒருவேளை விலகிற பட்சத்தில் Radhika கேரக்டரில் வேறு எந்த நடிகையை ரீப்ளேஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.